சத்திய வேதம் பக்தரின் கீதம் சுத்தர்கள் போற்றும் பாதையின் தீபம் உத்தம மார்க்கம் காட்டும் சத்திய வேதம்.
கர்த்தருக்குள் அன்பானவர்களே, கடந்த ஒன்று ரெண்டாம் தேதி ஜூலை மாதம் நடந்த பாஸ்டர்ஸ் மீட்டிங்கில் முக்கியமாக சில தலைப்புகளை மையமாக வைத்து நான் தேவனுடைய வார்த்தை பிரசங்கித்தேன். முக்கியமாக கிறிஸ்தவ வாழ்க்கையின் ஓட்டம் என்பது ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை நோக்கி பார்த்து ஓடுகிற ஓட்டம். எபிரேயர் பன்னிரெண்டு ஒன்றில் சொல்லப்பட்டிருக்கிறது, விசுவாசத்தை துவக்கிறவரும் முடிக்கிறவருமான இயேசுவை நோக்கி நமக்கு நியமித்திருக்கிற ஓட்டத்தில் பொறுமையோடு ஓடக்கடுவோம் என்பதை சொல்லுகிறதை நாம் வாசிக்கிறோம். அப்பொழுது முக்கியமாக நான் இயேசுவை நோக்கி என்ற அந்த வார்த்தைகளை மையமாக வைத்து இயேசு கிறிஸ்துவின் குணாதிசயங்கள், தன்மைகள், கேரக்டர்ஸ் ஆஃப் ஜீசஸ் கிரைஸ்ட் வைத்து சில காரியங்களை நான் பேசினேன். அதாவது இந்த உலகம் உண்டாகிறதுக்கு முன்பாகவே அவர் இவ்விதமாக பிதாவோடு குமாரனோடு, இந்த பிதா குமாரன் பரிசுத்த ஆவியானவராக நித்திய நித்தியமாக அவர் வாசம் பண்ணதை குறித்து சிந்திக்க ஆண்டவர் உதவி செய்தார். He was, he is an eternal God. அடுத்த பகுதி, மனிதனாக இந்த உலகத்தில் அவர் வந்து வாழ்ந்த காலங்களை. மூன்றாவது பகுதியாக உயிர்த்தெழுந்த இயேசுவாக இன்றைக்கு பரலோகத்தில் எவ்விதமாக இருக்கிறார் என்பதை மையமாக வைத்து பிதாவின் வலது பாரிசத்தில் தம்முடைய மக்களுக்காக பரிந்து பேசிக் கொண்டிருக்கிறார் என்ற பல தம்முடைய மக்களுக்காக அவர் ஸ்தலங்களை ஆயத்தப்படுத்தி கொண்டிருக்கிறார் என்ற போன்ற பல காரியங்களை குறித்து சிந்திக்கும்படியாக முகமாக செய்யப்பட்ட ஒரு பிரசங்க. முக்கியமாக நான்கு பிரசங்களை மாத்திரமே செய்யும்படியான ஒரு வாய்ப்பு இருந்ததினால் எல்லாமே எடுத்து பேச முடியவில்லை. அவை முக்கியமாக ரெண்டு தலைப்புகளை முக்கியமாக முதல்ல பார்த்தோம். அதாவது நித்தியமான தேவன் அவர் என்பதை குறித்து ஒரு பகுதியில் பார்க்கவும், அடுத்ததாக அவர் இந்த உலகத்தில் வாழ்ந்த நாட்களில் அவருடைய தாழ்மையினும் அவர் எவ்விதமாக பிதாவுக்கு முற்றிலுமாக கீழ்ப்படிந்து நடந்தார் என்ற பல காரியங்களை குறித்து சிந்திக்க உதவி செய்தார். அடுத்த நாளில் ரெண்டு செய்திகள். ஒன்று, இயேசு கிறிஸ்து எவ்விதமாக தேவனுடைய வார்த்தையை அவர் பற்றி வாழ்ந்தார் என்பதை மையமாக வைத்து, how he completely depended or involved in the word of God அப்படின்ற ஒரு விதமாக, அடுத்ததாக அவருடைய ஜெப வாழ்க்கையை குறித்து சிந்தித்து பார்க்கவும் ஆண்டவர் உதவி செய்தார். அப்பொழுது பொதுவாக நான் அந்த பிரசங்கத்தின் மத்தியிலும் கூட ஒன்று உணரப்பட்டேன். என்னென்னா, இந்த காரியத்தில் இன்றைக்கு பொதுவாக ஒரு மனிதன் வாழ்கிறான் என்று சொன்னால் அவன் சரீரத்தில் வாழ்கிறான், அவன் சரீரத்திலே பிழைத்திருக்கிறான், அவனுடைய சரீர உறுப்புகள் செயல்படுகின்றன, அவன் அதற்குண்டான ஆகாரத்தை, முக்கியமாக ஒரு சரீர நிலைக்கு அவனுடைய வாழ்க்கையில் ரெண்டு முக்கியமாக தேவைப்படுது. ஒன்று, அவனுடைய அனுதின உணவு, ஆகாரம். அவன் தினமும் ஆகாரத்தை உட்கொள்ள வேண்டியவனாக இருக்கிறான். இல்லை என்றால் அவன் சரீரத்தில் பலவீனப்பட்டு போய்விடுவான். ஏறக்குறைய பொதுவாக மனிதனுடைய வழக்கமாக உட்கொள்கிற முறை நாம் பார்க்கும் பொழுது மூன்று முறை அவன் அவ்விதமாக அந்த ஆகாரத்தை உட்கொள்ளுகிறதை நாம் பார்க்கிறோம். இன்னொன்று, அவனுக்கு மூச்சின் மூலமாக அந்த ஆக்சிஜன் என்று சொல்லுகிற அவனுடைய அந்த சரீரத்தின் செயல்பாடுகளுக்கு ஆக்சிஜன், மூச்சு விடுவதும் எழுப்பதுமான அந்த காரியம், இந்த ரெண்டு முக்கியமாக ஒரு மனிதன் உயிர் வாழ வேண்டுமானால் அவனுடைய சரீரமானது பலப்பட்டு செயல்படும்படியாக அவனுக்கு ஆத்தும ஆகாரம் தேவை. அதே விதமாக அவனுக்கு மூச்சு விடுவது என்பது முக்கியமானது, பிரீத்திங். ஒருவேளை மனிதனுடைய வாழ்க்கையில் இது ரெண்டுமே இல்லைன்னா அவன் வாழவே முடியாது. ஸோ அந்த பிரீத்திங் அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது அவனுக்கு ஏறக்குறைய ஹோல் டே ஹோல் நைட் அந்த பிரீத்திங் இருந்துட்டு தான் இருக்குது. இந்த ஆக்சிஜன் உள்ளே போகுது.
கார்பன் டை ஆக்சைடு, இந்த பிரீத்திங், இது ஒரு சரீர பிரகாரமான மனிதன் வாழும் பொழுது அவனுடைய வாழ்க்கையில் இரண்டுமே அத்தியாவசியமாக தேவைப்படுகிறது. இது பொதுவாக ஒரு சாதாரணமான ஒரு மனித அளவில் வாழுகிற ஆண்டவரை அறியாத மனிதனாலும் சரி, அப்போ இதற்கும் ஆண்டவரை அறிந்த ஒரு மனிதனுக்கும் ரட்சிக்கப்பட்ட மனிதனுக்கும் உள்ள வித்தியாசம் என்னவென்றால், இந்த ஆதாம் ஏவாள் மூலமாக நம்முடைய ஆத்மா ஏற்கனவே மரித்து போன நிலையில தான் இருக்கிறது. ஒரு மனிதன் பிறக்கும் பொழுது அவன் சரீரத்தில் உயிருள்ளவனாக இருக்கிறான், ஆத்மாவில் மரித்து போனவனாகவே இருக்கிறான். இதுதான் உண்மை. ஆனால் என்றைக்கு ஒரு மனிதனை ஆண்டவர் ரட்சிக்கிறாரோ அன்றைக்கு அவனுடைய வாழ்க்கையில அந்த ஆத்துமாவானது உயிர்ப்பிக்கப்படுகிறது. அந்த ஆத்துமா உயிர்ப்பிக்கப்படும் பொழுது அவன் ஆத்துமாவாக இருக்கிற ஆண்டவரோடு அவன் தொடர்பு கொள்ளுகிறவனாக இருக்கிறான். ஆத்துமா ஆவி என்பது இன்டர்சேஞ்சிங் வேர்ட். ஆவி என்றாலும் ஆத்துமா என்றாலும் ஒன்றுதான். சாதாரணமாக மனிதனை ஆண்டவர் எப்படி உருவாக்கினார் என்பதை குறித்து நாம் பார்க்கும் பொழுது, மண்ணை எடுத்து தம்முடைய ஜீவ சுவாசத்தை ஊதின பொழுது அவன் ஜீவ ஆத்துமாவான என்று பார்க்கிறோம். அவருடைய ஆத்துமாவானது மனிதனுக்குள்ளாக போகிறதை பார்க்கிறோம். ஆகவே அவன் ஆத்துமா உயிர்ப்பிக்கப்படும் பொழுது தேவனோடு அவன் தொடர்பு கொண்டு வாழுகிற ஒரு வாழ்க்கைக்குள்ளாக அவன் வருகிறான். அவ்விதமான ஒரு வாழ்க்கைக்குள்ளாக அவன் பிரவேசிக்கிறான். ஆகவே ரட்சிக்கப்பட்ட ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் அவன் இரண்டிலுமே வாழ்கிறான். ஒன்று, அவன் சரீரத்திலும் வாழ்கிறான், ஆத்மாவிலும் வாழ்கிறான். இப்போ இந்த இரண்டுக்குமே அவனுக்கு ஆகாரம் தேவை. எப்படி சரீரத்துக்கு அங்கு ஆகாரம் தேவையோ அதே விதமாக ஆத்மாவுக்கும் ஆகாரம் தேவை. இது ரொம்ப முக்கியமான ஒன்று. எப்படி சரீரத்தை இந்த ஆக்சிஜன் போகும்படியாக அவன் மூச்சு விட்டு செயல்படுகிறானோ அதே விதமாக அவனுடைய வாழ்க்கையில ஆவிக்குரிய அந்த காரியத்திற்கும் அவ்விதமான மூச்சு காரியம் தேவை இருக்கிறது. அதுதான் ஆகாரம், தேவனுடைய வார்த்தை. ஆண்டவர் தான் சொல்றார், மனுஷன் அப்பத்தினாலே மாத்திரமல்ல தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான். தேவனுடைய வார்த்தை தான் நமக்கு ஆகாரம். இந்த மூச்சு பிரீத்திங் ஜெபம்.
அதாவது ஒரு விதத்தில் சொல்லப்போனால் ஒரு ஆவிக்குரிய மனிதனுடைய வாழ்க்கையில் நான்கு காரியங்கள் செயல்படும். ஒன்று, சரீர பிரகாரமான ஆகாரத்தை உட்கொள்ளுகிறான். அடுத்தது ஆத்தும ஆகாரமான தேவனுடைய வார்த்தை அவன் உட்கொள்ளுகிறான். அதே விதமாக சரீர பிரகாரமாக மூச்சு வா பிரீத்திங், அது போல அவருடைய வாழ்க்கையில் ஜெபம் இருக்கிறது. எப்படி இந்த சரீர மனித சரீரமானது ரெண்டுமே இல்லைன்னா வாழவே முடியாததை போல ஒரு ஆவிக்குரிய மனிதன் இந்த இரண்டிலுமே, அதாவது ஆத்தும ஆகாரமான தேவனுடைய வார்த்தை தேவை, அதே விதமாக அவனுடைய இந்த மூச்சு ஜெபமும் தேவை. இது இரண்டும் இல்லை என்றால் அவனுடைய வாழ்க்கையில் எப்படி சரீரமானது ஆகாரமும் மூச்சு விடுதலும் இல்லை என்றால் பலவீனப்பட்டு ஒன்றும் போய்விடுவது போல ஆவிக்குரிய வாழ்க்கையில் அவன் பலவீனப்பட்டு விடுவான். அவன் ஆரோக்கியமுள்ளவனாக இருக்க முடியாது. ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் வாழ்க்கையில் இந்த இரண்டும் எவ்வளவு முக்கியத்துவம் பெற்றதாக ஒரு மனிதனாக, முழுமையான மனிதன், அதாவது இயேசு கிறிஸ்து முழுமையான ஒரு தேவன் என்பதை அறிந்திருக்கிறோம். அந்த தேவன் மனிதனானார் என்று சொல்றதை விட மனிதனாகவே அவர் முற்றிலுமாக இந்த உலகத்தில் வந்தார் என்பதுதான் அர்த்தம். He com he was completely a man. உன்னை போல என்னை போல. ஆகவே உன்னை போல என்னை போல அவர் தாகம் எடுத்தது, களைப்படைந்தவராய் இந்த சரீரத்தினுடைய எல்லா காரியங்களையும் பார்க்கிறோம். He was completely a man. அப்போ அவர் எப்படி தன்னுடைய வாழ்க்கையில ஆவிக்குரிய ஒரு மனிதனாக அங்கு வாழுகிற நிலையில் அவருக்கு ஜெபமும் தேவனுடைய வார்த்தை இரண்டு முக்கியத்துவம் பெற்றதாக இருந்தது என்பதை குறித்து நாம் பார்க்க இருக்கிறோம். அப்ப இதோடு இயேசு கிறிஸ்துவனுடைய வாழ்க்கையில் இது எவ்வித முக்கியம் பெற்றதாக என்பதை குறித்து தான் முக்கியமாக நான் பார்க்கும்படியாக நான் சிந்திக்கிறேன். ஆகவே இந்த பாஸ்டர்ஸ் மீட்டிங்கில் அதை பிரசங்கித்த அந்த காரியங்கள் என்னுடைய சொந்த ஆத்மாவுக்கு மிகவும் ஒரு பெரிய ஆசீர்வாதமாக இருந்தது, ஒரு சவாலாக இருந்தது. என்னுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் கூட நான் வளருவதற்கு சரியான ஒரு ஆவிக்குரிய விளங்குதல் எனக்கு கொடுத்தது. ஆகவே என்னுடைய ஆத்மா அதன் மூலமாக ஆசீர்வதிக்கப்பட்டதினால் அதை உங்கள் மத்தியில் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். தொடர்ந்து நான் இதை குறித்து பேச விரும்புகிறேன். என்றால் ஒரு சிறு செய்தியின் மூலமாக மாத்திரமல்ல, தொடர்ந்து இதை குறித்து நான் உங்கள் மத்தியில் பேசி இந்த காரியத்தை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். என்னுடைய சொந்த ஆத்மாவுக்கு எவ்விதமாக இது பிரயோஜனமாக இருக்கிறது என்பதை நான் உங்கள் மத்தியிலே பகிர்ந்து கொள்கிறேன். ஒவ்வொரு ஆவிக்குரிய மனிதனுடைய வாழ்க்கையில் அனுதினமும் ஒவ்வொரு நாளும் எப்படி நம்ம சரீரத்தில் ஆரோக்கியமாக இருப்பதற்கு நாம் ஆகாரத்தை உட்கொள்கிறோமோ அவ்விதமாக தேவனுடைய வார்த்தை உட்கொள்வது அவசியம். அதாவது படிப்பது மாத்திரமல்ல, அதை தியானிப்பதன் மூலமாக, சிந்திப்பதன் மூலமாக, அதோடு நம்ம இணைந்து வாழுகிற ஒரு வாழ்க்கையின் மூலமாக. இது தேவனுடைய வார்த்தை இல்லைன்னா நம்ம பலவீனப்பட்டு. அதே விதமாக ஜெபமும் முக்கியம், பிரீத்திங். இது ரெண்டுமே இல்லை என்றால் ஆக ஒரு ஆவிக்குரிய மனித வாழ்க்கையில் சொல்லப்போனால் நான்கு காரியங்கள் நடைபெறுது. அவன் சரீரத்தை ஆரோக்கியமாக இருக்கும்படியாக ஆகாரத்தை உட்கொள்ளுகிறான். ஆவிக்குரிய வாழ்க்கையில் ஆரோக்கியமாக இருக்கும்படியாக அவன் ஆத்தும ஆகாரம் தேவனுடைய வார்த்தையை உட்கொள்ளுகிறான். அதே விதமாக ஆவிக்கு அது சரீர பிரகாரமான மனிதன் அவன் இந்த ஆக்சிஜன் பிராணவாயு, ஆகவே அவன் அந்த மூச்சு என்பது அவனில் காணப்படுகிறது. ஆவிக்குரிய மனிதனுடைய வாழ்க்கையில் ஜெபம் என்பது அதே அளவுக்கு முக்கியமானது, ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதை மையமாக வைத்து தான் நான் தொடர்ந்து உங்கள் மத்தியில் என்னோடு கூட கர்த்தர் இடைப்பட்டதை நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். நிச்சயமாக அது உங்களுக்கும் மிகுந்த ஆசீர்வாதமாக இருக்கும். இன்றைக்கு அநேகர் தேவனுடைய வார்த்தையை வாசிப்பதில்லை, சிந்திப்பதில்லை, தியானிப்பதில்லை. ஆகவே அவர்கள் ஆவிக்குரிய வாழ்க்கையில் எப்படி ஆரோக்கியமாக வாழ முடியும் என்பதை குறித்து யோசித்து பாருங்கள். அதே விதமாக ஜெப வாழ்க்கையுமே ரொம்ப முக்கியமானது. அந்த ஆரோக்கியமான ஒரு ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு ஜெபம், பிரீத்திங், ஆக்சிஜன் அது ரொம்ப முக்கியமானது. இது இரண்டுமே இல்லை என்றால் ஆரோக்கியமாக வாழவே முடியாது. பாருங்களேன், சரீரத்தில் எப்படி நாம் ஆரோக்கியமாக வாழுகிறோமோ அதே விதமாக நாம் ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் வாழும்படியான ஒரு காரியம். அப்போ இயேசு கிறிஸ்து முக்கியமாக எவ்விதம் இந்த வேதத்தை அவர் கையாண்டார், அவருடைய வாழ்க்கையில வேதத்தோடு எப்படி அவர் ஒன்றித்து வாழ்ந்தார் என்பதை மையமாக வைத்து தொடர்ந்து நான் பேச விரும்புகிறேன். இது சில காலங்கள் வரும். அதோடு கூட அவருடைய ஜெப வாழ்க்கையை குறித்து உங்கள் மத்தியில் பேச விரும்புகிறேன். பொதுவாக இயேசு கிறிஸ்துவின் ஜெபத்தை குறித்து அதிகமாக நம்ம சிந்திக்கிறோம். ஆனால் எவ்விதமாக அவர் தேவனுடைய வார்த்தையை பற்றி கொண்டு வாழ்ந்தார் என்பதை நாம் பார்ப்பது நமக்கு மிகுந்த ஆசீர்வாதமாக இருக்கும். ஆகவே இந்த காரியங்களை ஒவ்வொரு நாளும் நான் உங்கள் மத்தியிலே உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். கர்த்தர் நிச்சயமாக உங்களை ஆசீர்வதிப்பார் என்று நான் விசுவாசிக்கிறேன். ஒருவேளை உங்களுக்கு அறிமுகமானவர்களுக்கும் கூட இந்த செய்திகளை நீங்கள் ஃபார்வேர்ட் பண்ணால் கூட அது அவர்களுக்கு பிரயோஜனமாக இருக்க வாய்ப்புண்டு. என்றால் இன்றைய காலகட்டங்களில் ஆண்டவருடைய வார்த்தைக்கு முக்கியத்துவம் கொடுப்பது இல்லை, மெய்யான ஜெப வாழ்க்கைக்கு முக்கியத்துவம் கொடுப்பது என்பது இல்லை. மனிதர்கள் நேரம் இல்லை, எத்தனையோ காரியங்களை சொல்லி அவர்கள் செயல்படுகிறதை குறித்து நாம் பார்க்கிறோம். இந்த காரியங்கள் நிச்சயமாக உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்க வேண்டும் என்ற ஒரு பாரத்தோடும் அன்போடும் அக்கறையோடும் தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். கர்த்தர் தாமே உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் ஆசீர்வதிப்பாராக. இந்த காலங்களில் நீங்கள் தயவுசெய்து இதை சிந்தித்து பாருங்கள். கேட்பது மாத்திரமல்ல, சிந்தித்து இதை நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் பயன்பெற வேண்டும் என்பதே என்னுடைய ஆவல். நன்றி.
சத்திய வேதம் பக்தரின் கீதம் சுத்தர்கள் போற்றும் பாதையின் தீபம் உத்தம மார்க்கம் காட்டும் சத்திய வேதம்.